இந்த நக்கெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
என்னமாப்பா இறங்கிட்டு போட நாளைக்கு எதுக்கு போட்டு?
நாளைக்கு எங்க போடணும்? லாஸ்டா போடணும்னா நக்கலா பேசுறீங்க.
எப்பமா போடணும்?
இந்த நக்கெல்லாம் எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா, இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப பேர் இருந்தா.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் நோயாளி ஒருவருக்கு பெண் தூய்மை பணியாளர் சிகிச்சை அளித்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சிவகங்கை அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சை காரணமாக மூதாட்டிக்கு பார்வை இழப்பு ஏற்பட்டதாக ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
What a shameful neglect this is. A man in Coimbatore drags sick, sick father as the hospital denies him wheelchair.
Ranipet மாவட்டம் விபத்தில் சிக்கி காயமடைந்தவருக்கு தூய்மை பணியாளர் தையல் போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாத்திரைக்கு மாத்திரை தான் கொடுக்க முடியும்.
அவர் வேலையில இருக்கிறீங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணாரு, ட்ரெஸ்ஸிங் பண்ணாரு.
சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனையில் தலையில் காயமடைந்த நோயாளிக்கு தூய்மை பணியாளர் ஒருவர் தையல் போடும் வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தூய்மை பணியாளர்களை மருத்துவராக்கிய சாதனைய தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் நிகழ்த்தியுள்ளார். கல்வி என்பது என்றுமே ஒரு தடையல்ல என்பதை நிரூபித்துள்ளார் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன்.